அன்புள்ள ஆன்மீக அன்பர்களே, இன்று நாம் பயணம் செய்யப் போவது தமிழகத்தின் மதுராந்தகத்தில் அமைந்துள்ள அருள்மிகு எரி காத்த இராமர் கோவில். இது சாதாரண கோவில் அல்ல. ஸ்ரீராமர் தாமே ஏரியை காத்த அதிசயம் நிகழ்ந்த தலம். அதனால் இக்கோவில் உலகம் முழுவதும் பிரபலமானது. இந்த வீடியோவில் நாம் கோவிலின் 1000 வருட வரலாறும் புராணக் கதைகளும் சிறப்புகளும் பக்தர்களின் அனுபவங்களும் அனைத்தையும் விரிவாக காணப்போகிறோம். வாங்க, நம் ஆன்மீக பயணத்தை தொடங்குவோம். வரலாறு. எரி காத்த இராமர் கோவில் சுமார் 1300 முதல் 1400 ஆண்டுகள் பழமையானது. சோழர் அரசர்கள் இந்த கோவிலை கட்டியதாக கூறப்படுகிறது. மதுராந்தகம் மிகப்பெரிய ஏரிக்காக பிரசித்தி பெற்ற இடம். இவ்வேரி சுமார் 5000 ஏக்கர் பரப்பளவு கொண்ட மிகப்பெரிய நீர்த்தேக்கம். அதனால் மக்களின் வாழ்வாதாரமே இந்த ஏரியைச் சார்ந்தது. ஒருமுறை இந்த ஏரி உடைய போக மக்கள் பயந்து ஓடினர். அந்த நேரத்தில் ஸ்ரீராமர் வில்லேந்தி நிற்கும் தரிசனம் கிடைத்தது. ராமர், நான் இந்த ஏரியை காப்பாற்றுவேன் என்று உறுதி கூறினார். அந்த அதிசயத்தால் ஏரி காப்பாற்றப்பட்டது. அதிலிருந்து அவர் எரி காத்த ராமர் என்று அழைக்கப்பட்டார். சோழர்கள், பாண்டியர்கள், விஜயநகர அரசர்கள் எல்லோரும் இந்த கோவிலுக்கு உதவிகள் செய்துள்ளனர். அதனால் இக்கோவில் இன்று வரை அழகுடன் உள்ளது. புராணக் கதைகள். இராமாயணக் கதையோடு தொடர்புடைய சில புராணங்கள் இங்கு பேசப்படுகின்றன. ராமர் சீதையை தேடிக் கொண்டிருந்தபோது இந்த தலத்தில் ஓய்வெடுத்ததாக கூறப்படுகிறது. மற்றொரு கதைப்படி இங்கு ராமர் தானாகவே எனது கடமை மக்களை காப்பாற்றுவது என்று சத்தியம் செய்ததால் பக்தர்கள் இவரை கருணைமிகு இராமர் என வழிபடுகிறார்கள். அனுமான் இங்கு சன்னதி இல்லாமல் இருப்பது கூட விசேஷம். காரணம், இங்கு ராமரே சக்கரவர்த்தி, அவரே காப்பாளர். கோவிலின் சிறப்புகள். கோவிலில் ராமர் உயரமான விசால ரூபத்தில் இருக்கிறார். சீதையுடன் இணைந்து அருள் பாலிக்கிறார். அற்புதமான கல்லாலான சித்திரங்கள், தூண்களில் பழைய சிற்பங்கள் இன்றும் அழகாக இருக்கின்றன. இங்கு வரும் பக்தர்கள் ஏரி அருகே தியானம் செய்து மன அமைதி பெறுகிறார்கள். ஆலய கட்டமைப்பு. இந்த கோவில் பாரம்பரிய திராவிட கலை அமைப்பில் கட்டப்பட்டுள்ளது. மிகப்பெரிய ராஜகோபுரம், நடுக்கால சிற்பங்கள், கல் தூண்கள் அனைத்தும் அற்புதமானவை. மண்டபங்களில் காணப்படும் இராமாயண கதைகள் சிற்ப வடிவில் மிகவும் அழகாக செதுக்கப்பட்டுள்ளன.
மதுராந்தகம் ஏரி கோவிலின் அழகை இன்னும் அதிகரிக்கிறது. வழிபாடுகளும் சடங்குகளும். தினமும் காலை, மதியம், மாலை 3 வேளைகளிலும் அர்ச்சனை. பௌர்ணமி, அமாவாசை நாட்களில் சிறப்பு பூஜைகள். ராமநவமி, தீபாவளி விழாக்களில் பெருந்திரளான பக்தர்கள் கூடுகிறார்கள். பக்தர்கள் இங்கு வழிபடும்போது குடும்ப அமைதி, ஆரோக்கியம், வேலைவாய்ப்பு, தடைகள் நீக்கம் ஆகியவை கிடைக்கிறது. திருவிழாக்கள். ஸ்ரீ ராமநவமி மிகப்பெரிய திருவிழாவாக நடைபெறும். ஹனும ஜெயந்தி, தீபாவளி நாட்களிலும் சிறப்பு நிகழ்ச்சிகள். ஆண்டுதோறும் பௌர்ணமி தரிசனம். பக்தர்கள் ஏரிக்கரையில் விளக்கேற்றி பிரார்த்தனை செய்கிறார்கள். பக்தர்களின் அனுபவங்கள். பல பக்தர்கள் இங்கு வந்து பிரார்த்தனை செய்த பின் வாழ்க்கை பிரச்சனைகள் தீர்ந்தது, குடும்ப சாந்தி கிடைத்தது, நீண்ட நாள் நோய்கள் குணமடைந்தன என்று கூறுகின்றனர். அனைவரும் சொல்வது ஒன்றுதான்: ஏரியை காத்த ராமர் இன்று வரை நம் வாழ்க்கையையும் காப்பாற்றுகிறார். பயண தகவல்கள். இடம் மதுராந்தகம், காஞ்சிபுரம் மாவட்டம். சென்னை திருச்சி நெடுஞ்சாலையில் 90 கிலோமீட்டர் சென்னையிலிருந்து. பஸ், ரயில் வசதிகள் மிக எளிது. அருகில் பக்தர்களுக்கான தங்குமிடம், அன்னதானம் வசதிகள் உள்ளன. அன்புள்ள ஆன்மீக அன்பர்களே, இன்று நாம் ஏரி காத்த ராமர் திருக்கோவில் பற்றி விரிவாக கற்றுக்கொண்டோம். ஏரியை காத்த ராமர் இன்றும் நம்மை காப்பாற்றுகிறார் என்ற நம்பிக்கையோடு அவரது அருளை அனைவரும் பெற்றிட பிரார்த்திக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். பெல் ஐகான் அழுத்துங்கள் அடுத்த ஆன்மீக பயணங்களைக் காண. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹனுமான்.